மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களை ஆணைக்கட்டி பெரியநாயக்கம்பாளையம் பகுதிகளில் வனவிலங்குகள் வருகை வருகையை தடுக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது மனித விலங்கு மோதல்களை தடுக்க மூணு சிறப்பு இரவு ரோந்து குழுக்கள் யானை புகா அகலிகள் அமைத்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன என்பதை உறுப்பினர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர்களாக தெரிவித்துக் கொள்கிறேன் அருண்குமார் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவரை வணங்கி கவுண்டம்பாளையம் தொகுதிக்குட்பட்ட பெருநாய்க்கம்பாளையம் ஒன்றியம் நாய்க்கம்பாளையம் இருபத்தி நாலு வீரவாண்டி சின்னத்தடாகம் நஞ்சுண்டாவரம் சோமயம்பாளையம் பன்னீர்மடை ஊராட்சிகளிலும் மற்றும் அருகிலுள்ள கூடலூர் நகராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளிலும் யானை காற்று பண்டிகள் மூலம் மனிதர்களுக்கும் விவசாய பயிர்களுக்கும் சேதம் ஏற்படுத்தி விவசாய பெருமி பெருங்குடி மக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள் எனவே சிரமத்தை போக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் குறிப்பாக காற்று பண்டிகை எண்ணிக்கையை கட்டுப்படுத்த பஞ்சாயத்து நிர்வாகமே சுட்டுக்கொள்ள கேரள அரசு அனுமதி வழங்கியுள்ளது கேரள அரசை போலவே தமிழ்நாடு அரசு பண்டிகைகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமா என்பதை அறிய விரும்புகிறேன் வனத்துறை அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே கோவை வனக்கூட்டத்தின் முக்கிய பிரச்சனையாகவும் தினசரி நிகழ்வாகவும் நடைபெறும் மனித விலங்கு மோதல்கள் அதிக அளவில் ஏற்படுகிறது இந்நிகழ்வுகள் ஏற்படாதவாறு தவிர்க்கும் வகையில் வேட்டை தடுப்பு காவலர் மற்றும் யானை விரட்டும் காவலர் அடங்கிய மூணு சிறப்பு இரவு ரோந்து குழுக்கள் ஆல்பா பீட்டா காமா என்ற பெயரில் அமைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மேற்படி குழுக்களில் உள்ள பதினாறு பணியாளர்கள் தினசரி மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை எட்டு மணி வரை தொடர் தொடர் வனவிலங்குகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றன மேலும் தற்போது கூடுதலாக பெரியநாயக்கம்பாளையம் வனச்சரகத்திற்கு ஆறு பணியாளர்கள் மற்றும் காரமடை வனச்சரகத்திற்கு ஆறு பணியாளர்கள் வீதம் வனவிலங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் இதை தவிர ஆன்டி டெப்ரடேஷன் கமிட்டி என்று காவல்துறை மின்வாரிய பணியாளர்களுடன் வனத்துறை பணியாளர்கள் இணைந்து குழு ஒன்று அமைக்கப்பட்டு மனித விலங்கு மோதல்களை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மேலும் பெரிய நாயக்கம்பாளையம் வனச்சரகத்தில் தொடர்ச்சியாக பொதுமக்களின் வனவில்கள் நடமாட்டம் வனவில்கள் குணாதிசயம் பயிரிடும் முறையில் செய்ய வேண்டிய மாற்றம் மற்றும் தோட்டங்களின் மாற்றம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது மேலும் ஒரு புதிய முயற்சியாக தடம் என்றும் வாட்ஸ்அப் குழு ஒன்று அமைக்கப்பட்டு அதில் யானைகள் நடமாட்டம் குறித்து தகவல் பறிமுகமும் பகிரவும் அறிமு அறிவுறுத்தப்பட்டுள்ளது இதை தவிர கூடுதலாக இந்த நிதியாண்டில் மூணு கிலோமீட்டர் தூரத்திற்கு யானை புகா அகலிகள் பராமரிக்கப்பட்டு சூரிய மின் சக்தியில் இயங்கும் குடிநீர் தொட்டியும் அமைக்கப்பட்டுள்ளது யானைகள் உணவு தேவையை வனத்திலேயே பூர்த்தி செய்யும் பொருட்டு நபார் திட்டத்தின் கீழ் சுமார் இருபத்தி அஞ்சு லட்சத்து செலவில் இருபதாயிரம் நாற்றுகள் நடவு செய்யப்பட்டுள்ளது இதை தவிர இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் மனித விலங்கு முதலை தடுக்க எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ரூபாய் நாற்பத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் யானை புகா அகலிகள் மற்றும் இருபத்தி லட்சம் மதிப்பீட்டில் சூரிய மின்சக்தி வன உயிரின குடிநீர் தொட்டிகள் இப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளன என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அருண்குமார் அவங்க கேள்வி பந்திகளை அடுத்த கேள்வி கேளுங்க கேளுங்க அருண்குமார் அடுத்த கேள்வி கேக்குற அதுக்கு சேர்ந்து அதேபோல தமிழக அரசு கொண்டு வந்துள்ள மின்வேலி சட்டத்தை சூரிய மின் சேவையை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது மழைக்காலங்களில் சூரிய மின்வேலி இயக்குவது இல்லை ஆகவே ஏற்கனவே நடைமுறையில் இருந்த பனிரெண்டு வோல்ட் மின்சாரத்தை பயன்படுத்த அனுமதி வழங்க வேண்டும் அதே போல வனவிலங்குகளால் விவசாய பயிர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு காப்பீடு காப்பீடு திட்டம் மூலம் முழுமையான நிவாரணம் பெற அரசு முன்வருமா என்பதை அறிய விரும்புகிறேன் மாண்புக அமைச்சர் பேரவைத் தலைவர்களே இது வந்து யானைகளை பத்தி கேட்டாரு அதனால இத்தனை நடவடிக்கைகளை இந்த அரசு மேற்கொள்ளப்பட்டிருக்கு அதனால விரிவாக சொன்னதான் புரியும் இதை தவிர நிவாரணம் வந்து சில உயிரிழப்பு ஏற்பட்டால் கடந்த ஆட்சியில் வந்து நாலு லட்சம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க நம்ம அன்பு முதலமைச்சர்கள் வந்தோடன அதை அதிகப்படுத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தினார்கள் இப்போ கடந்த இரு மாதங்களுக்கு முன்னாடி போன மாதம் வந்து ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சமாக உயர்த்தி கூடிய விரைவில் அரசாணை வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் காட்டு பன்றிகளை பொறுத்தவரை இதுல கேரளா மாநிலத்துல ஆர்டர் வாங்கின மாதிரி நம்ம தமிழகத்துல ஆர்டர் வாங்க வேணும் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து அதை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் படி வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி படி ஒரு வனவிலங்குல ஆறு விதமா ஆறு விதமா அட்டவணை வச்சிருக்காங்க ஷெட்யூல் ஒன் டு ஷெட்யூல் சிக்ஸ் வரைக்கும் ஆனா இப்ப அந்த ஷெட்யூல்ல வந்து கடந்த ஏப்ரல் மாதம் வந்து திருத்தம் கொண்டு வந்துருக்காங்க அந்த பழைய அட்டவணைகளை தான் வந்து வெர்மின் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் இருந்துச்சு அந்த அந்த அதாவது காகம் வவால் எலி அப்படிங்கிற ஒரு அட்டவணை இருந்தது இந்த தடவை வந்து ஏப்ரல் மாதம் வந்து ஒரு அந்த ஷெட்யூலை வந்து மாத்திருக்கிறாங்க என்ன மாத்திருக்காங்கன்னா ஷெட்யூல் ஒன் டூ போர் அப்படிங்கிற மட்டும் கொண்டாந்து ஷெட்யூல் ஃபைவ் சிக்ஸ் எடுத்துட்டாங்க அதுல வந்து அந்த வெர்மின்ங்கிற கேட்டகரிய எடுத்துட்டாங்க இது மட்டும் இல்லாம கேரளாவை பொறுத்த வரைக்கும் சப்ரூல் லெவன் ஒன் இன் படி தான் இது மாதிரி ஏதாச்சும் பாதிப்பு வந்து வளர்ந்துச்சுன்னா பஞ்சாயத்து மூலியமாக அந்த சுடலா அப்படிங்கிறத ஒரு ரூலா கேரளாவில் பல நிபந்தனைகளோட கொண்டாந்துருக்கிறாங்க இப்போ நம்ம ஆட்சியில் ஒரு கமிட்டி ஒன்று கொண்டாந்துருக்கிறோம் ஒரு ஃபார்மர்ஸ் அங்கே இருக்கிற கான்ஃபிளிக் ரெசொல்யூஷன் கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டியை நம்ம வந்து கொண்டாந்துருக்கிறோம் அது வந்து கேரளாவில் இருக்கிற அந்த முறைகள் எத ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க அதை பொறுத்து அங்க ஒரு விரைவில் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் அதை பொறுத்து நம்ம பல நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்து சுருக்கமா பேரவைத் தலைவர்களே வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட என்னுடைய தொகுதியில் கடந்த ஒரு மாதத்திற்குள்ளாக மம்தா என்ற ஒரு பெண்மணி கடந்த இருபத்தி ஒன்று ஒன்று இருபத்தி நாலு அன்று யானையால் தாக்கப்பட்டு அந்த இடத்திலே அதே அதேபோல கடந்த இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சாம்பசிவம் என்ற ஒரு பெரியவர் யானையால் தாக்கப்பட்டும் இறந்திருக்கிறார்கள் அதேபோல் அதற்கு முன்பு ஒரு மாதத்திற்கு முன்பாக முனிரத்னம் என்ற ஒரு நபர் யானை தாக்கப்பட்டு கால் முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார் இப்படி தொடர்ந்து இரண்டு மாதத்திற்குள்ளாக அந்த பகுதியில் இருவர் இறந்தும் ஒருவர் படுகாயங்களோடும் இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை கொண்டிருக்கிறார் அது ஒரே ஒரு ஒற்றை யானை அந்த பகுதியில் சுற்றி கொண்டிருக்கிறது அந்த யானையால் இரண்டு மாதத்திற்குள்ளாக இரண்டு பேர் உயிரிழந்து ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார் அந்த பகுதியில் மாலை நேரங்களில் மக்கள் செல்வதற்கே இப்பொழுது அச்சம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே மாணவி பேரவைத் தலைவர் வாயிலாக மாணவ அமைச்சரை கேட்டுக்கொள்வது அந்த ஒற்றை யானையை பிடிப்பதற்காக அந்த பகுதியில் கும்கி யானையை கொண்டு வந்து அந்த யானையை பகுதிக்குள் அழைத்து செல்வதற்குரிய நடவடிக்கையை மணுவ பேரவைத் தலைவர் ஆயிரத்த மணுவ அமைச்சர் நடவடிக்கை எடுப்பாரா என்பதை அறிய விரும்புகிறேன் பேரவைத் தலைவரே மனுவை உறுப்பினர்கள் கேட்டுக்கொள்ளப்படி கண்டிப்பாக அந்த இடத்தில் நம் அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து விரிவான வீடியோ கூடிய சீக்கிரம் அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்